மதுராந்தகம் சென்னை டு திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் படாளம் என்ற இடத்தில் சென்னையில் இருந்து முட்டம் நோக்கி சென்ற அரசு விரைவு பேருந்து கவிழ்ந்து பத்திற்கும் மேற்பட்டோர் காயம், ஒருவர் கவலைக்கிடம்.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் படாளம் என்ற இடத்தில் சென்னையிலிருந்து கன்னியாகுமரி மாவட்டம் முட்டம் நோக்கி சென்ற அரசு விரைவு பேருந்து முன்சக்கர டயர் வெடித்து சாலையின் நடுவே பேருந்து கவிழ்ந்ததில் பயணம் செய்த நாற்பத்தி மூன்று பேரில் பத்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். ஒரு மூதாட்டி மட்டும் படுகாயமடைந்து கவலைக்கிடமாக உள்ளார். இந்த விபத்து குறித்து படாளம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அனைவரும் செங்கல்பட்டு அரசு பொது மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சாலை விபத்தால் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதை சரி செய்யும் பணியில் காவல்துறையினர் ஈடுபட்டனர்.
மதுராந்தகம் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் சோதனை.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் உள்ள வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் வட்டார வளர்ச்சி அலுவலர் லஞ்சம் பெற்றதாக வந்த புகாரின் அடிப்படையில் செங்கல்பட்டு லஞ்ச ஒழிப்பு காவல்துறை டிஎஸ்பி சரவணன் தலைமையில் லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் ஆறு பேர் கொண்ட குழுவினர் சோதனை மேற்கொண்டனர். மதுராந்தகம் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் கிராம ஊராட்சி வட்டார வளர்ச்சி அலுவலராக இருப்பவர் கோபாலகண்ணன். மதுராந்தகம் ஊராட்சியில் அடங்கிய வையாவூர் ஊராட்சியில் தலைவர் துணைத் தலைவரிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக அந்த ஊராட்சியில் இருநூற்று மூன்று ஊராட்சி சட்ட பிரிவின் கீழ் வரவு செலவுகளை வட்டார வளர்ச்சி அலுவலர் கோபாலகண்ணன் கணக்கினை மேற்கொண்டு வருகிறார். இதில் வீடு கட்டுவதற்கான திட்டத்தில் முறைகேடு நடந்திருப்பதாகவும் மேலும் செலவு கணக்குகளை தவறாக பயன்படுத்தி பல லட்சம் ரூபாய் கையாடல் செய்துள்ளதாகவும் அந்த புகாரின் அடிப்படையில் இந்த லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் தற்போது சோதனையில் ஈடுபட்டனர்.
விஷம்லாம் அவர் குடிக்கிற அளவுக்கு.
விருத்தாச்சலம் விருதகிரீஸ்வரர் ஆலயத்தில் இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் இருபத்தி ஏழு நட்சத்திர மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் புகழ்பெற்ற பழமை வாய்ந்த காசியை விட வீசம் பெருசு என பெரிதும் போற்றப்படும் அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் ஆலயத்தில் தமிழக முதலமைச்சர் அறிவித்தபடி தமிழ்நாடு இந்து அறநிலையத்துறை சார்பில் இருபத்தி ஏழு மரக்கன்றுகள் நடும் விழா விருத்தாச்சலம் விருத்தகிரீஸ்வரர் கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக தொழிலாளர் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வி கணேசன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு இருபத்தி ஏழு நட்சத்திர மரக்கன்றுகளை நட்டு வைத்தார். விருத்தாச்சலம் நகரமன்ற தலைவர் மருத்துவர் சங்கவி முருகதாஸ், இந்து அறநிலையத்துறை இணை ஆணையர் ஜோதி, உதவி ஆணையர் சந்திரன், ஆலய செயலர் மாலா, மேலாளர் பார்த்தசாரதி, திமுக நகர செயலாளர் தண்டபாணி, ஒன்றிய செயலாளர் வேல்முருகன், நகர துணை செயலாளர் ராமு, வழக்கறிஞர் அருள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மேடம் பாருங்க மேடம் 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 அப்படியே இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க. Okay sir.
Virudhachalam அருகே மனைவியின் நடத்தையில் சந்தேகப்பட்டு மனைவி மகளை கத்தியால் வெட்டிய கணவர் கைது.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த எம் பட்டியை சேர்ந்தவர்கள் நாராயணன், கஸ்தூரி தம்பதியினர். இவர்களுக்கு இருபத்தி மூன்று வயதில் செவ்வந்தி என்ற மகள் உள்ளார். இந்த நிலையில் மனைவி மற்றும் மகளின் நடத்தையில் சந்தேகமடைந்த கோவிந்தன் அடிக்கடி தகராறில் ஈடுபட்டு வந்ததாக கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து தொடர்ச்சியாக தகராறு ஏற்பட்டு வந்த நிலையில் ஆத்திரமடைந்த கோவிந்தன் வாழை இலை வெட்டும் கத்தியால் மனைவி கஸ்தூரி மற்றும் மகள் செவ்வந்தியை சரமாரியாக வெட்டியுள்ளார். இதில் கஸ்தூரி மற்றும் செவ்வந்திக்கு பலத்த வெட்டுக்காயம் ஏற்பட்ட நிலையில் அக்கம் பக்கத்தினர் மீட்டு விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இதுகுறித்து அளிக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் மங்கலம்பேட்டை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து கோவிந்தனை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நடத்தையில் சந்தேகப்பட்டு மனைவியையும் மகளையும் வெட்டிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
விருத்தாச்சலம் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்திற்கும் அரசு குடியிருப்புக்கும் இடையே அமைந்துள்ள மிகப்பெரிய சுற்றுச்சுவர் எப்பொழுது வேண்டுமானாலும் இடித்து விழும் அபாயம்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம், நெய்வேலி, திட்டக்குடி, வேப்பூர், தொழுதூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த அனைத்து வருவாய் கிராம மக்களும் இலவச வீட்டுமனை பட்டா, பிறப்பு இறப்பு சான்றிதழ் பெறுதல் மற்றும் பல்வேறு கோரிக்கைகளை முன்னிறுத்தி மனு அளிப்பதற்காக விருத்தாச்சலம் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்திற்கு நாள்தோறும் ஏராளமான பொதுமக்கள் வருகை தந்த வண்ணம் உள்ளனர். இந்த நிலையில் விருத்தாச்சலம் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலக வளாகத்தின் ஒருபுறம் வருவாய் கோட்ட அலுவலகமும் மறுபுறம் வருவாய் கோட்டாட்சியர் தங்குவதற்காக அரசு குடியிருப்பும் அமைந்துள்ளது. அவ்வாறு உள்ள இரண்டு இடங்களுக்கும் நடுவே மிகப்பெரிய சுற்றுச்சுவர் அமைக்கப்பட்டுள்ளது.
அவ்வாறு அமைக்கப்பட்டுள்ள சுற்றுச்சுவர் முற்றிலுமாக சிதலமடைந்து மிகப்பெரிய அளவில் விரிசல் அடைந்து அந்தரத்தில் தொங்குவது போல் ஆபத்தான முறையில் எப்போது வேண்டுமானாலும் இடிந்து விழும் அபாயத்தில் உள்ளது. இதனால் அசம்பாவிதம் ஏற்படுவதற்குள் விருதாச்சலம் வருவாய் கோட்டாட்சியர் விஷ்ணுபிரியா ஆய்வு செய்து உடனடியாக சுற்றுச்சுவரை முற்றிலுமாக இடித்து தள்ளிவிட்டு புதிதாக சுற்றுச்சுவர் அமைக்க வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
மதுரையில் ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி முருக பக்தர்கள் பங்கேற்கும் மாநாடு இந்து முன்னணி சார்பில் நடைபெற உள்ளது.
தமிழகம் முழுவதும் உள்ள அறுபடை வீடுகளை சீரமைக்க வலியுறுத்தியும் முருகர் பக்தர்களை ஒன்று திரட்டவும் மதுரையில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி முருகர் பக்தர்கள் பங்கேற்கும் மாநாடு இந்து முன்னணி சார்பில் நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டில் அனைவரும் பங்கேற்று முருகப்பெருமான் ஆசி பெற வேண்டி தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் பாஜக சார்பில் துண்டு பிரசுரம் விநியோகித்து அழைப்பு விடுத்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக காஞ்சிபுரம் மாவட்ட பாஜக சார்பில் வாலாஜாபாத் பகுதி வாசிகளுக்கு நோட்டீஸ் வழங்கி அழைப்பு விடுக்கப்பட்டது. வாலாஜாபாத் பேருந்து நிலையம் மற்றும் ரவுண்டானா சாலையில் உள்ள பல்வேறு கடைகள் மற்றும் பயணிகளுக்கு அழைப்பிதழ் வழங்கப்பட்டது. பாஜக மாநில பொருளாளர் அருள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் சிபி, மாலதி, செல்வம், வஜ்ரவேல், பாலமுருகன், நரசிம்மன் மற்றும் மாவட்ட கூட்டுறவு பிரிவு நிர்வாகி எழில் உள்ளிட்ட பலர் இதில் பங்கேற்றனர்.
உலக சுற்றுச்சூழல் தினத்தை ஒட்டி மணப்பூண்டியில் மரக்கன்று நட்ட ஐஜேகே மாவட்ட தலைவர்.
விழுப்புரம் மாவட்டம் அரகண்டநல்லூர் அடுத்துள்ள மணம்பூண்டி பகுதியில் உலக சுற்றுச்சூழல் தினத்தையொட்டி விழுப்புரம் மத்திய மாவட்ட ஐஜேகே மாவட்ட தலைவரும் பார்கவகுல முன்னேற்ற சங்கத்தின் மாநில பொருளாளருமான செந்தில்குமார் தலைமையில் மரக்கன்று நட்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக துண்டு பிரசுரங்கள் வழங்கினார். இந்த நிகழ்வில் ஐஜேகே மாவட்ட பொருளாளர் ரமேஷ், மாவட்ட மகளிரணி செயலாளர் தேவி பாலமுருகன், தலைமை கழக பேச்சாளர் சிதம்பரநாதன், மணப்பூண்டி ஒன்றிய செயலாளர் லட்சுமி நாராயணன், ஒன்றிய பொருளாளர் தனசேகர், ஒன்றிய இளைஞரணி தலைவர் கிஷோர் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
அதுதானே நான் தானே பண்ணலான்னு இருந்தேன். அது எடிட்டிங் அவங்க ஆள் கொஞ்சம் கே இல்லை இல்லை, அஞ்சு மணிக்கு வந்துடுறேன்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் கையில் பட்டாக்கத்தி மற்றும் வாளுடன் இருந்த இரண்டு இளைஞர்களை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். முன்னதாக காவல்துறை துணை கண்காணிப்பாளர் தனஞ்சயன் உத்தரவின் அடிப்படையில் காவலர் மணிமாறன் காவல்துறையினர் ரோந்து பணியில் ஈடுபட்டிருக்கும் பொழுது பொதுமக்கள் மற்றும் பள்ளி மாணவர்கள் என பலரும் கூட்டமாகவும் பரபரப்பாகவும் காணப்பட்டனர். எனவே ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த சார்பு ஆய்வாளர் விஜய் அந்த இடத்தில் சென்று விசாரிக்கும் பொழுது ராமர் மற்றும் தமிழ்ச்செல்வன் என இரண்டு நபர்கள் பட்டாக்கத்தி மற்றும் வாளுடன் வித்தை காட்டுவது போல் அங்குள்ளவர்களை மிரட்டியும் உள்ளனர் என்பது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து காவல் சார்பு ஆய்வாளர் விஜய் அவர்களிடம் இருந்த ஆயுதங்களை கைப்பற்றி இருவரையும் காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டனர். இதனையடுத்து இருவரும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். முன்னதாக பொது இடத்தில் இளைஞர்கள் ஆயுதங்களுடன் சுற்றித் திரிந்தது பழனி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இல்லை இல்லை, அவர் வரட்டும். இல்லை
இன்ன வரைக்கும் நான் போறதெல்லாம் ஒன்றா தான் சார் போறேன்.
வரட்டும் சார், வரட்டும்.
June பதினான்காம் தேதி திருச்சிராப்பள்ளியில் நடைபெறவுள்ள மத சார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணி குறித்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் தலைமையில் வரும் பதினான்காம் தேதி திருச்சிராப்பள்ளியில் நடைபெறவுள்ள மத சார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணி குறித்து வாலாஜாபாத் தெற்கு ஒன்றிய செயலாளர் ஜார்ஜ் வளவன் தலைமையிலும் சிறப்பு அழைப்பாளராக காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர் எழிலரசு, கட்சியின் மேலிட பொறுப்பாளர் ஜெயந்தி, பாசறை செல்வராஜ் ஆகியோர் செயற்குழு கூட்டத்தில் சிறப்புரையாற்றினர். ஒன்றிய துணை செயலாளர் அகரம் முரளி, புளியம்பாக்கம் ஏழுமலை ஆகியோர் ஒருங்கிணைப்பிலும் வாலாஜாபாத் பேரூராட்சி செயலாளர் அசோக்குமார் நன்றி உரையாற்றினார். இந்த நிகழ்வில் திருமாதாசன் பாபு, வாரணாசி பாபு, தொண்டரணி தியாகு உள்ளிட்ட விசிகா நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
பாதுகாப்புடன் பேரணிக்கு சென்று வீட்டுக்கு திரும்ப எத்தனை வாகனங்கள் எடுத்து சொல்கிறோம் என்று உங்களுடைய அவர்கள் நிகழ்ச்சியை தலைமை தாங்குகிறார் ஐயா பாசறை செல்வராஜ் அவர்கள். இது மாலை வந்து வடக்கு வந்து ஒரு ஒரு மணி நேரம் பொறுத்துங்களா நீங்கள் வந்து
உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு சந்தோஷி செவிலியர் கல்லூரியில் பாரதிய ஜனதா கட்சியின் தெற்கு மாவட்டத்தின் சார்பாக கல்லூரி வளாகத்தில் தூய்மை பணி செய்து மரக்கன்றுகள் நடப்பட்டது.
செங்கல்பட்டு மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சியின் செங்கல்பட்டு தெற்கு மாவட்டம் சார்பாக உலக சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தினத்தை முன்னிட்டு சந்தோஷி செவிலியர் கல்லூரி வளாகத்தில் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட தலைவர் டாக்டர் பிரவீன்குமார் தலைமையில் தூய்மை பணி செய்து கல்லூரி வளாகத்தில் மரக்கன்றுகள் நடப்பட்டது. இவ்விழாவில் மாவட்ட துணைத் தலைவர்கள், ஒன்றிய மண்டல தலைவர்கள், கிளை நிர்வாகிகள், மகளிர் அணியினர், பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு தூய்மை பணி செய்யும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
அண்ணா அண்ணா அவங்களை வழி விட்டுண்ணா, வெளியில் வர சொல்லு.
நோ, நிமிந்து பாருண்ணா.
இது வந்து டியூஷன் சென்டர் இங்க ரொம்ப நாளா இருக்கு. அண்ணா வேணாம், அப்படி வேணாம். முருகா வாப்பா.
வீராபுரம் ஊராட்சியில் பரனூர் தாங்கல் ஏரி தூர்வாரும் பணியினை மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் துவக்கி வைத்தார்.
தமிழகம் முழுவதிலும் உள்ள ஏரிகளை தூர்வாரும் குடிமராமத்து பணிகளை செய்திட தமிழக அரசு உத்தரவிட்டிருந்தது. அதன் அடிப்படையில் செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட வீராபுரம் ஊராட்சியில் சி எஸ் ஆர் நிதியின் கீழ் சுமார் மூன்று லட்சத்து முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் பரனூர் தாங்கல் சிறு ஏரியினை தூர்வாரும் பணியினை பூஜை போட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ், செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன் ஆகியோர் துவக்கி வைத்தனர். இந்த ஏரியினால் வீராபுரம் மக்களின் குடிநீர் பிரச்சினை தீரும் வகையில் தூர்வாரும் பணி துவக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் வீராபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் டெல்லிபாபு, கூடுதல் ஆட்சியர் நாராயண சர்மா, சார் ஆட்சியர் மாலதி ஹெலன், தெற்கு ஒன்றிய பொருளாளர் ஜீவானந்தம், வார்டு உறுப்பினர்கள் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள், அலுவலர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
நான் இந்த பக்கம், அந்த பக்கம், இந்த பக்கம். இங்க பாருங்க.
ஆண்டிப்பட்டி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் வனத்துறை சார்பில் உலக சுற்றுச்சூழல் தின விழா கொண்டாடப்பட்டது.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் உள்ள அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாவட்ட வன அலுவலர் சமர்த்தா வழிகாட்டுதலின்படி ஆண்டிப்பட்டி வனச்சரகம் சார்பில் உலக சுற்றுச்சூழல் தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவை முன்னிட்டு நேற்று முன்தினம் பள்ளியில் பயிலும் ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு பிளாஸ்டிக் மாசை முடிவுக்கு கொண்டு வருவோம் என்ற தலைப்பில் கட்டுரை, ஓவிய போட்டிகள் நடத்தப்பட்டன. இதனைத் தொடர்ந்து நேற்று வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. விழாவிற்கு வனச்சரகர் அருள்குமார் தலைமை தாங்கினார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் ரங்கராஜ் முன்னிலை வகித்தார். உதவி தலைமை ஆசிரியர் சுமத்ரா தேவி தொகுத்து வழங்கினார். உடற்கல்வி இயக்குனர் தனவேல் ஒருங்கிணைப்பு பணிகளை செய்திருந்தார். சமூக ஆர்வலர் மீனாட்சி சுந்தரம் வாழ்த்து பேசினார். சிறப்பு விருந்தினராக பாரத வங்கி கிளை மேலாளர் லோகேஷ்குமார் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி வாழ்த்து பேசினார். அதற்கு பின்னர் பள்ளி விளையாட்டு மைதானத்தில் பீட் பிளாஸ்டிக் பொல்யூஷன் என்ற எழுத்துரு வடிவில் மாணவர்கள் நின்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள் மற்றும் வன பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.
நாம் முன்னுதாரணமாக இருக்கணும். இன்னைக்கு நம்ம அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டோம்னா நாளைக்கு இருந்து இங்கே பிடி சாரு, டிராயிங் சார் எப்படி நிப்பாட்ட சொல்கிறாங்களோ அந்த மாதிரி வரிசையாக நின்றுட்டு ஒரு ட்ரோன் ஷாட் மட்டும் எடுத்துருவாங்க. அப்படி திருப்பி வரிசையாக நம்ம இங்கே ஸ்கூலுக்குள்ளே வந்துடலாம். சரிங்களா? ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வேலை தான்.
ஒன்பது பத்து லேகன் டென்த் பி.